நாம் தேச நலனை காக்க வேண்டும் என்றால் அனைவரும் ஒரே மேடையில் அமர வேண்டும் என்றால் அந்த ஒரே மேடையாகத்தான் இந்த மேடை அமர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இங்கே வலியுறுத்துகின்றோம். இந்த பாசிச அரசு எதை செய்கிறது என்பதை எல்லாருக்கும்
தோழர்கள் அனைவரும், ஹலோ, ஏன் அந்த பிரச்சார வண்டியை கொஞ்சம் முன்னாடி போங்க. மத்த வண்டியெல்லாம் வருது, பிரச்சார வண்டி முன்னாடி போகணும். வேட்பாளர் வண்டி முன்னாடி போங்க கொஞ்சம். இல்ல இல்ல, முன்னாடி போங்க.
பா, அனைத்து கட்சி கொடி.
மகன் இதோ வந்து விட்டார்.
மீடியா வண்டி இன்னும் வர சொல்லுங்க. மீடியா வண்டி வாங்க. மீடியா வண்டி இன்னும் வரணும். தயவு செய்து மீடியா வண்டியை முன்னாடி கொடுங்க. மீடியா வண்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. சௌரவ், கொஞ்சம் அனுப்புங்க மீடியா வண்டி.
போங்க போங்க, வண்டி முன்னாடி போலாம், இன்னும் போங்க.
இப்ப நம்ம
நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் வேட்பாளர் அவர்களும் உலகநாயகன் கமல் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்னும் கொஞ்சம், இன்னும் இருக்காங்க. போதும்.
அருமைக்கும் பெருமைக்கும் உரிய பெரியவர்களே, இதோ உங்களை எல்லாம் நேரிலே சந்தித்து, கார் முன்னாடி போங்க, இன்னும் போகணும்.
மீடியா மீடியா போதும்.
இன்னும் போகணும், கார்
மீடியா வண்டி போதும்.
கார் முன்னாடி
போதும் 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 போதும். மீடியா போதும். நாங்க கிளம்பிடுவோம்.
போ, முன்னாடி போ.
ஏன்னா சரியா இருக்கும்.
எழுச்சி தமிழர் அவர்களை ஆதரித்து இதோ உலகநாயகன் உங்கள் மத்தியிலே உரை நிகழ்த்திருக்கிறார். இது நடராஜா தமிழ்னா மறந்துடாதீங்க. தம்பி, சத்தம் சத்தம் போடாத. இது சிதம்பரத்துல நடராஜா இருக்கிற ஊரு. இங்க நிறைய ஒரு அரை மணி நேரம் பேசணும். எழுச்சி தமிழரை ஆதரித்து நீங்க எல்லாம் ஒரு அரை மணி நேரம் நம்முடைய உலகநாயகன் அவர்கள் உரை நிகழ்த்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து கூட்டத்தெல்லாம் விடுங்க. பாப்பா, மைக் கொடு. தயவு செய்து கொடிகளை கீழே இறக்குங்க. கொஞ்சம் கொடியை கீழே இறக்குங்க. தோழர்கள், கொடியை கீழே இறக்க.
கோஷத்தை ஒரே மூச்சில் எழுப்பிய தம்பி திருமாவளவன் அவர்களுக்கு வணக்கம். வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு MRK Panneerselvam, Kattumannar கோயில் சட்டமன்ற உறுப்பினர் திரு சிந்தனை செல்வன் இங்கு வந்து எங்களை கௌரவித்திருக்கிறார். திருப்போரூர் சட்டமன்ற கிழக்கு மாவட்டத்தின் பொருளாளர் திரு MRKP கதிரவன் அவர்களே, சிதம்பரம் நகராட்சி தலைவர் திரு KR Senthilkumar அவர்களே, விடுதலை கட்சி சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அன்பு தம்பி திருமாவளவன் அவர்களே, இங்கே ஒரு அவசரம் என்று வரும்போது நான் போட்டுக்கொண்ட வரைமொழிகள் எல்லாம் இயக்கத்தின் தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் எல்லோரும் இங்கே வந்து பாதுகாப்பின்மை வரும்போது தோளோடு தோள் நின்று களம் காண வேண்டும். ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் இங்கே நான் தம்பி திருமாவளவனோடு தோள் உரசி களம் கண்டிருக்கிறோம். அதாவது இந்த முறை அவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்து விட்டால் ஜனநாயகமே இருக்காதோ என்று அறிஞர்கள் கவலைப்படுகிறார்கள். அவர்கள் அறிஞர்கள், கவலை மட்டும் படுவார்கள். நாங்கள் வீரர்கள், களம் கண்டே ஆக வேண்டும். என் கட்சிக்காரர்கள் என்னென்ன இந்த வாட்டி தியாகம் பண்ணிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. இது தியாகம் அல்ல, வியூகம். இவருக்கும் அதே பிரச்சனை வந்திருக்கு. எத்தனை வருஷமா தான் 2 3 கேட்டு பார்ப்போம் இருப்பாங்க. ஆனால் அதுவல்ல இப்பொழுதைய தேவை. களம் காண வேண்டியது தேவை. அதற்காக இங்கே அவரும் வந்திருக்கிறார், நானும் வந்திருக்கிறேன். சாதியம்தான் என் எதிரி. என் வாழ்க்கையில் சாதிக்கு இடமில்லை. என் சினிமாக்களும் அப்படித்தான். பின்ன ஏங்க சினிமாவுக்கு சாதி பேர் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. சொல்றேன், இது பதில் இல்ல, விளக்கம். குடியின் கொடுமையை பத்தி, ஆல்கஹாலின் கொடுமையை பத்தி நான் ஒரு படம் எடுக்க நேர்ந்தால் அதன் மைய பாத்திரம் யாராக இருப்பான்? ஒரு குடிகாரனாகத்தான் இருப்பான். அவன் இல்லாமல் அந்த கருத்தை சொல்ல முடியாது. ஆக சாதி வெறியனை மையப்படுத்தித்தான் படத்தின் கருத்தை, நிறைவு கருத்தை சொல்ல முடியும். அவன் அதெல்லாம் நல்லா தாங்க இருக்கு. ஆனா சாதி வாரி கணக்கெடுக்கு எடுக்கணும் போது ஆமா எடுக்கணுங்கிறீங்களே, சாதியே இல்லைங்கிறீங்க, கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறீங்களே அப்படின்னா அதுக்கும் ஒரு விளக்கம் இருக்கு. இது பதில் அல்ல, விளக்கம், சரித்திரம். இன்னும் எத்தனை பேர் அடிமை விலங்கோடு இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிய வேண்டும். ஏனென்றால் அமெரிக்கா மாதிரி கருப்பு வெள்ளை என்ற பிரிவு கிடையாது. இந்த கலரிலும் விலங்கு போட்டவன் இருப்பான், இந்த கலரிலும் விலங்கு போட்டவன் இருப்பான்.
அவனை எல்லாம் விடுவிக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இந்த கணக்கெடுப்பு ஏன் எடுக்க வேண்டும் என்பதற்கான காரணத்தை முதலில் சொன்னேன். இந்த கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பதை 1921இல் ஒரு முடிவெடுக்கப்பட்ட போது வெள்ளைக்காரர் இருந்த நேரம் பதறி போனார்கள் சனாதனவாதிகள். அதற்கு பிறகு 1979இல் மண்டல் கமிஷன் அமைக்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது இப்பொழுது பாஜக என்றிருக்கும் கட்சி அப்பொழுது இல்லை. ஆனால் நிறமும் குணமும் மாறாதிருந்தார்கள். அவர்கள் பெரும் கோஷம் எழுப்பினார்கள். அதற்கு பிறகு VP Singh அந்த கமிஷனை அமல் எடுத்து குக்கியும் கூடையும் வச்சுட்டு மரத்துல ஏறி உட்கார்ந்து விட்டு பறிக்கிறாங்க. ஒன்று ரெண்டு குத்தினா மண்ணை ஓட்டுன ஊரி சாப்பிட்றவங்க பார்த்து ஏய் சுட்ட பழம் போடுறாங்க, சுட்ட பழம் போடுறான்னு கத்துறாங்க.
உலக நாயகன் அண்ணன் கமல்ஹாசன் அவர்களின் சின்னம், மக்கள் நீதி மய்யத்தின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், மக்கள் நீதி மய்யத்தின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.